Good morning. In today's headlines.
அம்மா, இங்கிலீஷ் நியூஸ்ல நம்மளை பத்தி ஏதாவது சொல்றாங்களா பாரு.
சரி. Mister Nandan Verma visits Madras. India enters into the semi-finals in Davis Cup.
daddy, நம்ம நியூஸ் தான்.
நமது மாநிலத்தில் பொதுமக்களின் வேண்டுகோளின்படி சுற்றி பார்ப்பதற்கு தலைவர் நந்தன் வர்மா சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்.
வர்றாரு, யாருக்கா வர்றாரு?
அவர் மூன்று நாட்கள் மாநிலம் எங்கும் அதிகாரப்பூர்வமாக சுற்றி பார்க்கிறார் என்று டெல்லி அரசு அறிக்கை பிரசுரித்திருக்கிறது.
ஆ, போதும் போதும், அந்த மூணு நாளே போதும்.
அதற்கு முந்தியே சென்னைக்கு சென்றிருந்த விசாரணை கமிட்டி உறுப்பினர் ஐந்து பேரை நமது தலைவர் பார்ட்டியிலிருந்து வெளியேற்றி விட்டார்.
என்ன? எதுக்கு எதுக்கு?
அதான் டாடி, முந்தா நாள் உங்ககிட்ட வந்தாங்களே என்கொயரி கமிஷன், அவங்கள பார்ட்டில இருந்து நீக்கிட்டாங்களா?
எதுக்கு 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 இருக்கணுமா?
என்னமோ டாடி.
நீங்க பொட்டி கொடுத்தது தெரிஞ்சு போயிடுச்சோ என்னமோ.
இவன் எங்க இருந்துடா வந்தான் இப்ப? அப்போ
நான் ரேடியோல கேட்டுட்டேன்.
ம் ம் தலைவர் நந்தன் வர்மா இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நம்ம ஸ்டேட்டை சுத்தி பார்க்க வர்றாரா? வருக வருக வருக.
கிண்டலா இருக்குதா? அவர் ஒண்ணும் சும்மா வரல, ஏதோ பெரிய பிளானோடு தான் வராரு. வர்ற மாதிரி வருவார். அந்த ரிபனை வெட்டி இந்த ரிபனை வெட்டி கடைசியில உங்க பதவியையும் வெட்டி கோமணத்தை வச்சுட்டு போயிடுவார்.
உன்னை வெட்டி
சும்மா சும்மா குதிக்காதீங்க, முதல்ல என்ன செய்யறதுன்னு யோசிங்க.
ஆமா சார், நந்தன் வர்மா வர்றது ஃபங்க்ஷன்ல ரிப்பன் கட் பண்றதுக்கு இல்ல, உங்க தலைவர் பதவியை கட் பண்றதுக்கு தான் டெல்லியில இருந்து நியூஸ் வந்திருக்கு. உங்ககிட்ட ராஜினாமா வாங்கிட்டு வேற தலைவரை நியமிச்சுட்டு தான்.
ஹலோ ஹலோ ஜான்கி,
ஆ,
நான் தான் பஞ்சநாதன் பேசுறேன். டெல்லி மேலே மழைகை, இங்கே புயல் மேலே புயல் ஹை.
அட, தமிழ்லயே பேசுங்க, பரவாயில்ல, எனக்கு தமிழ் தெரியும்.
முக்கியமான விஷயத்தை சொல்றேன். நம்ம தலைவர் நந்தன் வர்மா இந்த ஸ்டேட்டுக்கு வரப்போறாரு. அவர் இருபத்தி மூணாம் தேதி இங்க வர்றாரு. நீ இருபத்தி ரெண்டே இங்க வந்து உன் அழகான கையால அவர் க்ளோஸ் பண்ணணும்.
அந்த டிரைவர் பத்து நிமிஷத்துல வரேன்னு சொன்னா பஞ்சர் ஆயிடுச்சான் பஞ்சர். அத்தை வாய் சும்மா இருக்குமா? ஏற்கனவே என்ன பிடிக்காது. ச்சே. அச்சோ, ஏதோ முனகல் சத்தம் கேக்குதே. அட கொப்புறானே புறானே. பாருப்பா, யார் நீ? என்னாச்சு? கண்ணு தர, கண்ணு தர.
விஜயா, அவங்க நந்தன் வர்மாவை கொல்ல போறாங்க.
என்ன விஜயான்னு சொல்றானே? ஏன் கொல்ல போறாங்க?
நீதான் கண்டுபிடிக்கணும் விஜயா. அவங்க அவங்க இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நல்ல திட்டம் போட்டு அவரை கொல்ல போறாங்க. நீதான் காப்பாத்தணும். அது உன்னால முடியும். அவங்க கொன்னுட்டு பழிய உன் பேர்ல போட போறாங்க. தாகம் தாகம், தண்ணி விஜயா.
இரு, கொண்டு வர. வாயா, சீக்கிரம் வாயா.
சாரிம்மா, பஞ்சர் ஓட்டுறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
அது இருக்கட்டும், அங்க ஒரு பையன் செத்துக்கிட்டு இருக்கான். தண்ணி இருக்கா?
இருக்கு.
குடு.
எங்கம்மா?
வா காட்டுறேன். இங்க தானே இருந்தா, எங்க போனா?
யாரும் இல்லையே.
என்னங்க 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 என்னங்க
ஏன் இப்படி ஓடி வர? என்னாச்சு?
என்னங்க? அங்க அங்க ஒரு பையனை கொலை பண்ணிட்டாங்க.
கொலை பண்ணிட்டாங்களா? எங்க?
ரயில்வே லைன் கிட்ட. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா ஒருத்தன் செத்துக்கிட்டு இருந்தான். நான் அவன்கிட்ட பேசினேங்க. பேசினா அவன் சொன்னா நந்தன் வருவாம யாரோ கொலை பண்ண போறாங்கன்னு. அப்புறம் தண்ணி அந்த பஞ்சநாதம் இல்ல.
ஏய், என்னது? ஒருத்தன் சாவறதாவது, நீ அவனை பாக்குறதாவது, பஞ்சநாதமாவது,
நந்தன் வர்மாவை கொல்றதாவது.
ஐயோ சொல்றது கேளுங்களே.
அது இல்ல சார், வழியில ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கிறதா அம்மா சொன்னாங்க. அங்க போய் பார்த்தா ஒருத்தன் ரயில் அடிபட்டு செத்து கிடந்தான்.
ஐயோ
அதை பார்த்து பயந்து அம்மா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வரும்போது ஜீப்ல இதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அட இல்லையா, இல்லைங்க, நான் சொல்றது அது.
ஏய் சுமார், நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்க. போ உள்ள.
என் பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பையங்கிற கதையா? அப்பா எனக்கு புள்ள இருக்குது. கூத்தாண்டவர் சாமியை கும்பிடுறவனா இல்லாட்டி போனா அவனை சாகடிச்சது நான் தானே நீ சொல்லிருப்ப. நல்லா இருக்குமா? சபாசு.
வேண்டாத விஷயத்துல தலையிடுறதுனாலதான் இந்த வீட்டுல புள்ள குட்டி எல்லாம் போயிடுச்சு. கோயிலுக்கு போனவ உனக்கு இந்த ஊர் வம்பெல்லாம் எதுக்கு?
நான் சொல்றது உண்மை. அந்த ஆளு
என்னமோமா, என்ன நடந்தாலும் சரி மஜீத் சாஹிப் கையால ஒரு தாயத்தை கட்டணும். தாளிக்கிறத பாக்குறதா தாயத்தை பாக்குறதா? பெருங்கா எங்க வச்சேன்? ஐயோ,
இந்த மருமக மலடி எங்கிறதையே பொறுத்துக்க முடியல. இது இந்த பொண்ணு பைத்தியம்னு எல்லாரும் சொன்னா உன்னை இந்த வீட்டுல இருந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
அந்த தலைவரை யாரோ கொலை பண்ண போறாங்களாம். பாவம்.
ஒவ்வொருத்தரும் இனிமேல் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வரப்போறது நந்தன் வர்மா, செய்ய போறது கொலை, அதுவும் நம்ம ஸ்டேட்ல.
சார், திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, தெரிஞ்சு போயிடும்.
ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு.
எப்படி தெரிஞ்சது?
எப்படி தெரிஞ்சதுன்னா, நீங்க ரகசியமா உள்ள பேசுனதுதான் நினைச்சுக்கிறீங்க. ஆனா சோத்து கூட காது இருக்கிறத மறந்துட்டுக்கிறீங்க. நீங்க டெலிபோன்ல பேசுனத அந்த பத்திரிகாரன் நல்லா கேட்டான்.
கேட்டானா? எங்க தீத்துருங்க.
எல்லாம் ஆயிடுச்சு. அவனை துரத்தி நாங்க புடிச்சு வெட்டினதும் அவன் தப்பிச்சுக்கிட்டு போய் ஒரு இடத்துல முனைங்கிட்டு கிடந்தான். அவனை கொண்டு போய் ரயிலு கீழே போட்டோம்.
நல்ல வேலை செஞ்ச. ஹோம் மினிஸ்டர் கூட்டு வா, பிரச்சனை தீர்ந்துச்சு.
உங்க பிரச்சனை தீர்ந்துருச்சு, போலீசார் பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. செத்து போன அந்த பையன் ஒரு முக்கியமான நிருபருங்கிறதுனால இந்நேரம் அவன் பேரால போராட்டம் ஆரம்பமாயிருக்கும். ஏற்கனவே நமக்கு எதிரி நம்ம மேலதான் சந்தேகம் வரும்.
அதனாலதான் ஹோம் மினிஸ்டர் வர சொன்னேன். ஒரு வேலை செய்யுங்க, விடிஞ்சதும் சிட்டி பூரா ஊரடங்கு சட்டம் போடுங்க.
இந்த பொம்மை பாரு, பாரு, இந்த சீசரை பாரு.
தலைப்புச் செய்திகள். நகரத்தில் ஊரடங்கு சட்டம் விதிக்கப்பட்டிருக்கிறது.
நீ எப்போ என்கிட்டயே இருந்துடல.
கடும் மழையின் காரணமாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நடக்கும்
ஆ, இருப்பான் இருப்பான். பாருமா, ஊரடங்கு சட்டம் போட்டிருக்கிற இந்த சமயத்துல சாந்தி உன்னை இங்க அழைச்சிட்டு வந்தது உனக்கு தொந்தரவா இல்லையாமா?
இரண்டாவது வெற்றிகரமாக
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் வீட்டுக்கார் ஊர்ல இல்ல. சாந்திக்கு குழந்தைன்னா ரொம்ப இஷ்டம். அதுலயும் என் பிள்ளைகிட்ட ரொம்ப ஆசை. எனக்கும் துணையா இருந்த மாதிரியும் இருக்கும், புள்ளையும் சாந்திக்கிட்ட இருப்பான்னு தான் நான் இங்க வந்தேன்.
காலை ஆறு மணி வரை
எனக்கு ஒண்ணும் தொந்தரவு இல்ல.
எக்கோ எக்கோ, பசுமாடு சாணி போட்டா எடுத்தாலும் வெளியே போனேன், police சுட்டு பொசுக்குறாங்க. நாய்ங்க கல்யாணம் அந்த நரிங்க நாட்டம் மேய்க்கிற மாதிரி police கிட்ட வச்சு கூடாதுமா. சினிமாவுக்கு போயிட்டு வந்தாலும் புடிச்சு லாக்கப்ல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால வெளியில போறதுலன்னு சபதம் பண்ணிட்டு ஓடி வந்துட்டேன்.
சர்க்கிள் இன்ஸ்பெக்டரும் இரண்டு கான்ஸ்டபிளும் உயிரிழந்தனர். அண்ணா சாலையில் இவர்கள் சென்ற ஜீப்பை வழிமறித்து சில ரவுடிகள் பயங்கர ஆயுதங்களால் தாக்கியதில் இவர்கள் மரணமடைந்தார்கள்.
அத்தே, என்னாச்சு அத்தே? என்னாச்சு? என்னாச்சு?
இறந்து போன இன்ஸ்பெக்டர் ஒரு இளைஞர்.
யாருன்னு சொல்லுப்பா.
சமீபத்தில் வெளியூரிலிருந்து மாற்றலாகி புதிதாக சென்னைக்கு வந்தவர். இறந்து போன இரண்டு கான்ஸ்டபிளும் மதுரை காவல் குழுவை சேர்ந்தவர். இறந்து போன இன்ஸ்பெக்டர் திருச்சியை சேர்ந்த ராகவன் என்பவர். அவருக்கு மனைவியும் மூன்று குழந்தைகளும் இருக்கின்றனர். நகரத்தின் நிலைமையை பற்றி police.
அடங்க பிராண பிராணே.
ஐயோ, இப்படி ஏதோ நடக்க போகுதுன்னு நான் முந்தையே நினைச்சேன். ஐயோ, உன் பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த தெருவுல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
வாக்க ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ, ஆஸ்பத்திரி கூட்டு போறதா? ஊரடங்கு சட்டம் போட்டிருக்காங்களே.
அவன் வெளியே போனா சுட்டுருவாங்க.
இங்க புள்ள உயிர் போயிடுச்சுன்னா என்ன ஆகட்டும். வாக்கா.
சாந்தி, நில்லுடி, போகாதடி.
டேய் நில்லு, எங்க போற?
நான் கேளு, என் பேச்ச கேளுடி. சாந்தி போகாதடி. ஐயோ ஐயோ, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாளே. சாந்தி நில்லுடி. பாத்தியாடா, பிடிவாதமா போயிட்டா.
நீ சும்மா இருக்கா? கொசு மருந்து அடிச்சு எறும்புங்க செத்த கதையா இந்த ஊரடங்கு சட்டத்தோட அந்த பீட ஒழியட்டும்.
ஏய் நில்றா, எங்கடா போற?
மருந்து வாங்க சார்.
இப்ப எங்கடா மருந்து வாங்க போற? ஏறா வண்டியில.
சார் சார் உண்மையா தான் சார் சொல்றேன் சார்.
கம் ஆன்.
சார் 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 sir விட்டுருங்க சார்.
சாந்தி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா?
நீ ஒண்ணும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீ வா சொல்றேன். டாக்டர்மா, டாக்டர்மா, டாக்டர்மா எங்க? டாக்டர்மா, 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 குழந்தை மாடிப்படியில இருந்து விழுந்துருச்சு.
என்னாச்சு?
ரத்தம் ஒரே அடியா கொட்டிட்டு இருக்கு, பாருங்கம்மா.
இந்த கர்ஃபியூல எப்படி வந்தீங்க?
புள்ள உயிரை விட எங்க உயிர் முக்கியம் இல்ல, சீக்கிரம் பாருங்க.
வா,
டாக்டர்மா, புள்ளைக்கு எப்படி இருக்கு?
ஆபத்து ஒண்ணும் இல்லையே.
நல்லா இருக்கான், பயப்படாதீங்க. தலையில தையல் போட்டிருக்கேன், அதனால பரவாயில்ல. இத பாருங்க, இந்த ராத்திரி இங்கேயே இருந்தா நல்லது.
சாந்தி நீ போமா, நான் இருந்துக்கிறேன்.
இந்த கர்ஃபியூல வர்றதே ஆபத்து, மறுபடியும் எதுக்கு போகணும்?
அதனால பரவாயில்ல டாக்டர்மா, நான் இன்ஸ்பெக்டர் மனைவி, என்னை தடுக்க மாட்டாங்க. அவர் எனக்காக காத்துட்டு இருப்பாரு.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
அக்கா, காலையில பால் கொண்டு வரேன் பாப்பாவுக்கு, உங்களுக்கும் டிஃபன் கொண்டு வரேன். அடங்க ஒப்புறான ஒப்புறானே, எப்படியோ காப்பாத்திட்டேன், இல்லைன்னா புள்ள போயிருக்கும். சீசா, ஐயோ நீ எப்போ வந்த? அடங்க ஒப்புறான ஒப்புறானே, நல்ல சமயத்துல துணைக்கு வந்த. இன்ஸ்பெக்டர் வர டைம் ஆச்சு, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, வீட்டுக்கு போயிடலாம்.
யார் நீ?
நான் ஒரு பொண்ணு, இது எங்க சீசர்.
இங்க எதுக்காக நிக்கிற?
மழை வந்துருச்சு, ஒதுங்குறதுக்கு வந்தேன். கொஞ்சம் உங்க ஜீப்ல எங்க வீட்டுல இறக்கி விடுறீங்களா?
கர்ஃபியூல நடுராத்திரில என்ன செய்யலாம்னு வந்திருக்க?
யோ, நான் யாரு, என் வீட்டுக்காரர் யாருன்னு தெரியாம பேசுறேன். தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீயே வருத்தப்படுவான்.
உன் புருஷனோட பேர் என்ன?
பொண்டாட்டி புருஷ பேரை சொல்லுவாங்களோ?
என்ன செஞ்சிட்டு இருக்கான்?
இன்ஸ்பெக்டரா இருக்காரு.
இப்பெல்லாம் உன்ன மாதிரி பொண்ணுங்க அவங்க புருஷனை லாயர்னு, கலெக்டர்னு, இன்ஸ்பெக்டர் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வா ஜீப்ல ஏறு.
ஜீப்ல இருந்து எனக்கு புதுசு இல்ல. அடங்க ஒப்பரான ஒப்பரானே வாயா.
ஆ நட.
கரண்ட் எப்போ வரும்னு கேக்குறேன். என்ன டிரான்ஸ்பார்மர் மேல தென்னை மரம் விழுந்துருச்சா? விடியற வரைக்கும் வராதா?
அடங்க ஒப்பரான கொப்பரானே, பாவிங்களை வெளியே விட்டுட்டு அப்பாவிங்களை உள்ள அடைச்சிருவீங்க. ஐயே, என்ன நாத்தம் இது, குடல புடுங்குது. கூட்டி பெருக்கி சுத்தம் பண்றது இல்லையா? லேடி கான்ஸ்டபிள் எதுக்கு வச்சிருக்கீங்களா?
ஏய், அதிகமா பேசாத, நட.
நீ நடைய முதல்ல.
சார்
ஏன் ஐயோ,
என்ன
கர்ஃபியூல ரோட்ல சந்தேகப்படக்கூடிய விதத்துல வந்தா சார் இவ.
சந்தேகம் ஒரு பேய்.
நான் பேயா?
இருட்டுல இருந்தா பேய் மாதிரிதான் இருக்கும். அடங்க அப்புறம் அப்புறானே.
எங்க அப்பா மேல ஆணையிடுறதுக்கு நீ யாரு?
யோ கத்தாதையா, என் சீசன் நடக்குது. ஐயோ
கத்தி இருக்கா?
இல்ல சார்.
பிஸ்டல்?
நான் பார்க்கல சார்.
ஆனாலும் எனக்கு சந்தேகமா இருக்கு. சரி, என்ன உன் பிளான்? நீ எந்த ஏரியா, எந்த தாலுகா, எந்த ஃபாரஸ்ட்? என்ன இது?
சீசர், விஜயபுரம் வீராதி வீர சீசர்.
இதுக்குள்ள ஏதாவது வெடிகுண்டு இருக்கா?
கொஞ்சம் தரீங்களா?
எனக்கு டவுட்டா இருக்கு. எதுக்கு இந்த கேஸ் உள்ள தள்ளு.
இதே மாதிரி தான் எங்க வீட்லயே இருக்கு. இத புடிச்சு இப்படி அழுத்த.
Thanks. உள்ள தள்ளியா?
கர்ஃபியூல கைது செஞ்ச ரவுடிங்களால இந்த செல்லு நிறைஞ்சு போயிருக்கு சார்.
சரி, ஏத்த செல்ல போடு.
சார் அது ஸ்பெஷல் செல் சார்.
விடியறதுக்குள்ள ஒண்ணு குடி முழுகிட்டாது, போடியா.
Yes sir. மாமா இந்தா, இங்க இல்ல அங்க போ.
என் வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு அப்புறம் போலாம், முதல்ல உள்ள போ.
இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட சொல்றேன்.
ஷட்
சீசர் கண்ணு முடிக்க.
போ.
நான் பொண்ணு, இது நாய்க்குட்டின்னு டபாய்க்கிறீங்களா? இரு, எங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றேன். அப்புறம் நீயே அழுவ. அழாதடா நீ, தைரியமா இரு. படுத்துக்க. இவளை பத்தி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி.